இந்த மாடு சொகுரா 20 லிட்டர் பால் கறக்குங்க. பட் என்னன்னா 3 காம்பில் தான் பால் கறக்கும். அது ஒரு பிரச்சனையாயிருச்சு, அதையும் சொல்கிறேன். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மாடு வாங்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் சப்போஸ் எங்கன்னா இது மாதிரியான மாடு கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு, அதிசயம்தான். என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, நல்ல பிரீடாக கன்றுக்குட்டியிலிருந்து வளர்த்தப்பட்ட கன்றுக்குட்டி. இது நாம் வளர்த்தின கன்றுக்குட்டி கிடையாது, தாத்தா வளர்த்திய மாடு தான், சரிங்களா? அவர் வச்சுருந்தாரு. அவருக்கு அப்புறம் இப்போ நாம் இந்த மாடை பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட நல்லா வயசான மாடு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 கன்று, 8வது கன்று ஈத்த மாடு தான், ஓகேங்களா? சரி, let's start the video. அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம சொர்ணாக்கா இந்த மாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் மாடு வச்சுருந்தீங்கன்னா 1 லிட்டர் பால் சேர்ந்து கறக்க வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மாட்டு பண்ண வைக்கலாம் அப்படின்னு ஆசையோட பாசத்தோடு இருக்கிற நம்மளோட நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. Let's start the video. இந்த மாட்டை பற்றி பொதுவாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு குணத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? ஸ்டார்டிங்கில் வேறு அம்மா வந்து டீக்கு பால் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கட்டாயமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் டீ ஆகிடும். ஓகே, வாங்க டீ குடிக்கலாம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த மாட்டை பற்றி பார்க்க போகணுன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாட்டுக்கிட்ட மடியில் கை வைக்கணும் அப்படின்னாலே என்னென்னா வச்சுக்கோங்களேன், பசுந்தீவனம் ஒரு புடி இல்லாமல் போயிட்டு மடியில் கை வைக்க போனோங்கன்னா கையை உடைக்கிற அளவு உதைக்கும். இவ்வளோ மாட்டுக்கு திறமை இருக்குது, சரிங்களா? உதையில் நம்பர் 1 மாடு. என்னவோ தெரியல, அப்படியே பழக்கப்படுத்திட்டார் நம்ம தாத்தா. இந்த மாட்டுக்கிட்ட உதவாங்கன்னா கட்டாயமாக எங்கள் அப்பா வாங்கியிருக்காரு. நானுமே ஒரு சில நாள் இந்த கையிலே வாங்கியிருக்கேன். என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த 3 காம்பில் தான் பால் கறக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது என்ன மேட்ருனா, நாள் என்ன ஆயிடுச்சு, இந்த மாடு லாஸ்ட்டாக ஒரு கன்றுக்குட்டி ஒன்று போட்டுச்சு, கெடா கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டி குட்டி பால் குடிக்கலான்னு போயிட்டு என்ன பண்ணிடுச்சுன்னா, போயிட்டு காம்பை கடிச்சு வச்சிருச்சு. நல்லாவே காயமாகிற அளவுக்கு நல்லா காம்பை கடிச்சு வச்சிருச்சு. பால் கறக்கவே முடியல. இந்த மாடு பால் கறக்கவே விடலை. அந்த ஊசி மாதிரி ஒன்று இருக்கும், அதை வச்சு தான் நாமளும் கொஞ்ச நாள் பால் கறந்துட்டுறோம். பால் கறந்துட்டு இருந்தோம். நேரம் 12வது வளர்ற வேற. ஓகே, சாரி. என்ன ஆயிடுச்சுன்னா, இது மாதிரி உதைக்க ஆரம்பிச்சிருச்சு. பால் கறக்க விடலை. அந்த ஊசியை வச்சு கறந்துட்டுருக்கோம். கொஞ்ச நாள் கறந்துட்டு இருந்தோம். அந்த ஊசியில் கறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சம் பால் வந்து அப்படியே மடியில் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மடி நோய் வந்து அப்படியே சிவியர் ஆகிட்டு அந்த காம்பில் வந்து பால் கறக்க முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு. நாமளும் என்னென்னமோ கவுர் கட்டிலாம் பார்த்தோம். அந்த காம்பு பார்த்தீங்கன்னா நல்லாவே கடிச்சு வச்சிருச்சு. கிட்டத்தட்ட அந்த காயம் ஆடுறதுக்கே 3 மாதம் ஆயிடுச்சு. அந்த 3 மாதம் அந்த ஊசியிலே கறக்கிறதுன்றது கொஞ்சம் கடினமான விஷயமாக தான் இருந்தது. சரி, ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணோம். கடைசியில் அந்த காம்பை பார்த்தீங்கன்னா நம்மளால் காப்பாற்ற முடியல. காப்பாற்ற முடியல மீன்ஸ் அதுலேருந்து பால் கறக்க முடியல. இப்போ அந்த காம்பு ஓரளவு சரியாயிடுச்சு. இருந்தாலும் பால் வரல, அது வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. டாக்டரை வச்சு ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மற்ற 3 காம்பில் கறக்குது. எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இது மாதிரி 3 காம்பில் கறக்குது இல்லைங்களா மாடு, அந்த ஒரு காம்பு பாலும் அந்த 3 காம்புக்கு ஷிஃப்ட் ஆயிருங்களா? எதனா தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு கரெக்டாக தெரியல. மற்றபடி கறவை குறைஞ்சிருக்கு, அது ஏற்றுக்கூடிய விஷயந்தான்.
மற்ற 3 காம்பில் வருமா என்னன்றது தெரியல. யாருக்குன்னா இது மாதிரி மாடு உங்ககிட்ட இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாடு பார்த்தீங்கன்னா எதுக்கு ஸ்டார்டிங்கில் இது மாதிரி மாடு கிடைக்கிறது ரேர் அப்படின்னு சொன்னோன்னா, எல்லா சூழ்நிலைக்கும் கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கரெக்டாக வெயிலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிகமாக கூலிங்காக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நம்ம ஏரியா மாடு, கிட்டத்தட்ட அந்த நம்ம லோக்கல் கைஸ்ன்றது பார்த்தீங்களா, லோக்கல் மாடு நல்லா தரமாக கிடச்சிருச்சுன்னா வாங்கிக்கோங்க, தாராளமாக சொல்கிறேன். பட் இந்த குணத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் கோவக்கார மாடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நான் மெஷினை மாட்டிட்டு அப்படி இப்படி போகலாம், சாணி கிணி அல்லலான்னு போனால் பசுந்தீவனம் அந்த கோதானி உள்ள இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? சப்போஸ் அது மட்டும் காலி ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மெஷினை கழட்டி விட்டு திரும்பி பார்த்துன்னு இருக்கும் தெனாவட்டா. நம்ம பால் கறக்குன்னு மாட்டி விட்டு வேலை எதுனா செய்ய போனால் மிஷினை கழட்டி விட்டு திரும்பி பார்த்துன்னு எங்கடா டேய் தட்டு கழியாச்சு வாடா டேய் தட்டு போட்டால் பால் கறக்குறேன், இல்லைன்னா கறக்க முடியாது. ஒப்பனா பேச மட்டும்தான் முடியாது, ஆனால் அது செய்கிற விஷயம் பார்த்தாலே புரியும் நம்மளுக்கு சாதாரணமாகவே, சரிங்களா? அந்த மாதிரி குணம் தான் அந்த மாட்டுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்களா தட்டு காலியாகுது காலியாகுதுன்னு எட்டி எட்டி பார்க்குது. அதுவும் இந்த மாட்டுக்கிட்ட என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த தட்டு போடுறோங்க, எந்த தட்டுனா இப்போ தீவன தட்டு கொடுக்குறாங்களா வச்சுக்கோங்களேன். அது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா அந்த கொனையை மட்டும் சாப்பிட்டு அடிப்பகுதியை சாப்பிடாது கறவை கறக்கிற நேரத்தில். ஆனால் அது மற்ற நேரமாக இருந்தால் தண்டு பகுதியெல்லாம் க்ளீனாக சாப்பிட்றோம். ஏன்னா இந்த நேரத்தில் நாம் என்ன கேட்டாலும் அவன் கொடுத்து தான் அவனு மாட்டுக்கு தெரிஞ்சு போச்சு, வேறு வழி இல்லாமல் கொடுக்குது. இப்போ நான் அந்த மாட்டு பக்கமே நிச்சிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, தட்டு கழியாச்சு மிஷினை உதைச்சி கடைசியில் வேலையை வச்சிருக்கூடாது தான் பக்கமே நிச்சிட்டு இருக்கேன். அந்த தண்டை கிண்டை எடுத்துக்கிட்டு ஊட்டி விட்றான், அசாமல் ஊட்டி விட்டு பாலை கறந்து முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக படாத பாடு வைக்கிறேன். நானும் முடிச்சிடலான்னு தான் பார்க்குறேன். என்ன ஒன்று, கொஞ்சம் பால் கறக்க தான் விட மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா தட்டு காலி ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த வீடியோவில் கரண்ட் சுச்சுவேஷன்லாம் தட்டு இல்லாமல் தான் நானும் தவிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அறுத்துட்டு வரலான்னு போனாலும் மிஷினை வச்சு போடும். அங்கே பாருங்கள், 3 காம்பில் தான் மிஷின் மாட்டியிருக்கு. அந்த அங்கே பாருங்கள் ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பால் கறக்கிற மிஷினை வந்து 3 காம்பில் கறக்க முடியுமான்னு கேட்டால் கட்டாயமாக முடியும். அந்த ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா மடக்கி அப்படியே வந்து அடியிலே வச்சுருவோம். இது மடியுமே கொஞ்சம் கீழே இருக்கிறனால நம்ம மடக்கி வைக்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு ரொம்ப ஈஸி ப்ராசஸ் தான், ஒன்றும் பெரிய வேலைலாம் கிடையாது. அது வந்து லப்பரில் இருக்கிறதுனால ஈஸியாக மடக்கி வச்சாலும் ஒன்றும் பெருசாக தெரிவிச்சுக்கிறது எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. அழகாக அந்த மாடுமே கறந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட கறவை பார்த்தீங்கன்னா 8 லிட்டர் கறக்கும் காலையில், சரிங்களா? ஏன்னா லாஸ்ட் மாடு அந்த பதிவில் சொல்லல நான் அந்த மாடு எவ்வளோ கறந்துச்சு, நான் மன்னிக்கவும் அதை மறந்துட்டேன், ஓகேங்களா? அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 லிட்டரு நார்மலாக கறந்துச்சு காலையில், ஓகேங்களா? இப்போது பார்த்தீங்கன்னா இந்த மாடு கறந்துட்டுருக்கு. இப்போ நான் அசாம நீவி கீவி அசாம இந்த கறவை கறக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் சமாளித்து எடுத்துகிட்டு போயிட்டேன்னா லாஸ்ட் மாடு இல்லையா, முடிச்சுட்டு போயிடலாம், அதுக்காக தான் தவிக்கிறேன். இந்த பதிவில் அடுத்து ஒரு மாடு இருக்குது, லாஸ்ட் மாடு கிடையாது. சரி, இந்த மாட்டை ஒன்று ஒழுங்காக முடிச்சு விட்றலாம் அப்படின்றதுக்காக நானும் நீவி கீவி நைஸ் பண்ணி அப்படியே பக்கமாக இருக்கிற குட்டி ஒழுங்காக சாப்பிட்டுடா சொர்ணா அக்கா, என்னை கடைசியில் வேலைகளை வச்சு விட்றாத, மிஷினை உடஞ்சிருச்சுன்னா நான் போயிட்டு திரும்ப தட்டு வந்துட்டு வந்தால் மட்டும்தான் மிஷினை மாட்ட விடும், இல்லைனா கண்ணா முன்னான்னு உதச்சி தள்ளும். அதுக்காக தான் படாத பாடு வைக்கிறேன். நானும் பேசுகிறேன் பார்த்தீங்களா, நைஸ் பண்ணுறேன், ஒன்றும் பண்ணாத, அமைதியாக இருந்துரு, சமத்து புள்ளையாக இருந்துரு. எப்படியும் நம்ம தட்டை அறுத்து தான் போட போகிறோம் மாடு வெளியே வந்துச்சுன்னா. பட் அதுக்குள்ளே அவசரங்க உங்களுக்கு, எனக்கு பால் கறக்கும் போது குணத்தட்டே வேணும், தீவனத்தட்டே வேணும். இப்படியாப்பட்ட மாடெலாம் வச்சு என்னங்க பண்ணுறது, நீங்களே சொல்லுங்கள். இது மாதிரி மாடு எதுனா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். டென்ஷனான மாடு, அவங்க சொல்கிறத நம்ம கேட்கல, பால் கறக்க கூடாது ஓப்பனாக. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கான டைம், மாட்டால் பேச முடியாது, எல்லாருக்குமே தெரியும். அது இப்போ திடீர்னு பசி எடுத்தாலும் கூப்பிட முடியாது, தாகம் எடுத்தாலும் கூப்பிட முடியாது. இந்த பால் கறக்கும் போது மட்டும் அதுக்கு வேண்டியதை நம்மக்கிட்ட இன்டெரக்டாக புரிய வைக்கும். இப்போ தட்டு இல்லைன்னா உதைக்குதுன்னா தட்டு மாட்டினா கம்முன்னு இருக்கும், இதிலே புரிஞ்சுக்கலாம். ஓகே ஓகே, இந்த மாடு தட்டு இல்லைன்னா வேலை ஆகாதுன்றதை புரிஞ்சுக்கலாம். ஒரு வழியாக பாலை கறந்து முடிச்சாச்சு. இந்த மாடை பற்றி இவ்வளோ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன் ஓரளவு. ஓகே, இந்த பதிவை முடிச்சுக்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், thank you.